வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம malar maruthuvam வகுப்பு ஜூலை 28 ஆரம்பித்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. 5 நாள் வகுப்பு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம மெயின் சேனலான Viruksham yoga அக்குபஞ்சரில் இருக்குது.
என் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கொண்டிருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி சொல்லி இந்த பதிவை நான் தொடங்குறேன். பிரபஞ்சம் என்னோட நன்மைக்காக மட்டுமே எல்லா விஷயத்தும் செஞ்சிட்ருக்குன்னு என்னைக்கு நான் உணர ஆரம்பிச்சேனோ அப்பையிலிருந்து கேள்வியே கேட்கறதில்ல. அது போல தான் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்த உங்களுக்கு வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருக்குன்னா நிச்சயமாக அது உங்களோட நன்மைக்காக மட்டுமே தான் இருக்குமே தவிர்த்து வேற எதுக்காகவும் இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? ஏன் நடக்கலை, ஏன் நடக்கலை, ஏன் நடக்கலை, எதுக்காக எனக்கு தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும். அது தெரிய வேண்டான்னு தான் அது நடக்காமல் இருக்குது. அது உங்களுக்கு கிடைச்சா உங்களுக்கு நல்லது இல்லைன்னு தான் அது உங்களுக்கு கிடைக்காம இருக்குது. ஆனால் நம்மளோட அறிவுக்கு எட்டின வரைக்கும் நம்ம என்ன நினைப்போம்? எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நான் இவ்வளோ கேட்டேன், அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வழிபட்டேன், பிரார்த்தனை பண்ணேன், என்னென்னமோலாம் மெத்தட் யூஸ் பண்ண, எதுவுமே எனக்கு வந்து நடக்கலைன்னு நிறைய பேர் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? நீங்களாம் சந்தோஷப்படுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இந்த இறையாற்றல் உங்களுக்கு ஒரு நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லலாம், தேவையில்லாத மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அந்த விஷயத்த இன்னமும் நடக்க விடாமல் வச்சுக்கிட்டு இருக்கு. அது நடந்தால் நீங்கள் தாங்குவீங்களா இல்லையான்றது அந்த இறையாற்றலுக்கு தெரியுங்க. அப்போது ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா வேண்டான்னு தான் அதை நடக்க விடாமல் மறைச்சி வச்சிருக்காங்க உங்ககிட்டேருந்து. அப்போ மறைச்சி வச்ச அந்த விஷயத்தை எதற்காக போய் நம்ம தேடி தேடி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா அதில் கிடைக்கிறது நமக்கு நிச்சயமாக துன்பமாகத்தான் இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த பண்ணியாகணும். அதாவது இந்த பிரபஞ்ச பேராற்றலை முழுமையாக நம்பணும். அந்த நம்பிக்கை வச்சா மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் எனக்கு நல்லது செய்து, அதனால தான் சில விஷயம் கொடுக்கலன்னு உங்களால் ஆணித்தரமாக மனசு ஏற்றுக்க முடியும். அப்போது நம்ம முழுமையாக ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா எது கொடுத்தாலும் சரி, இனி என்ன கொடுத்தாலும் நான் அதை மனசார ஏற்றுக்கிறேன், இது என் நல்லதுக்குன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நம்ம அதுக்கப்புறம் இந்த விஷயந்தான் வேணும்னு கேட்கறத கூட நிறுத்திடுவோம் நாளடைவில். எனக்கு இந்த இறை சக்தி எது நல்லதோ அதை கொடுக்கும், அப்படி கொடுக்கலன்னா எனக்கு அந்த விஷயம் வேண்டவே வேண்டாம் அப்படின்ற அந்த தீர்க்கமான நம்பிக்கை உங்களுக்கு வேணும். அப்போ மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை மட்டுமல்ல, உங்களுக்கு எது நல்லதோ அதை கொண்டு வந்து தரும். அப்போ நான் கேட்கவே கூடாதானா? அப்படி இல்லை. இதை வந்து ஒரே நாளில் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. இந்த இயற்கையோடையும் இந்த இறை சக்தியோடையும் இந்த பிரபஞ்ச பேராற்றலோடையும் நீங்கள் பயணப்பட்டுட்டே இருக்கணும். ட்ராவல் பண்ண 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 அதை உணர்ந்து கொள்ள உணர்ந்து கொள்ள உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் வரும். உங்களுக்குள்ளேயே அந்த உள்ளுணர்வாய் இந்த இறையாற்றல் பேச ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சிரும். எதை கேட்கணும் எதை கேட்க வேண்டாம்னு தெரிஞ்சிரும். ஒரு காலகட்டத்தில் எதையுமே கேட்க வேண்டாம்னு தெரிஞ்சிரும்.
இது நான் சொல்கிறது எத்தனை பேருக்கு நான் கரெக்டாக சொல்கிறது புரியுதான்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மை இதுதான். ஆரம்ப நிலையில் நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்கலாம். அதுக்கடுத்த நிலை இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே நம்ம உள்ள அந்த சக்தியை புரிஞ்சுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க எதை கேட்கணும் எதை கேட்க வேண்டாம்னு புரியும். அதற்கு அடுத்த நிலை எதையுமே கேட்க வேண்டாம், ஏன்னா நான் கேட்காமலேயே எனக்கு இந்த இறையாற்றல் என்னை வழிநடத்திட்டுருக்குன்றது நமக்கு புரிஞ்சிடும். நம்ம அப்பா அம்மா நமக்கு கேட்டால் எல்லா விஷயத்தையும் செய்கிறாங்க, அவங்களுக்கு தெரியுது இல்லை எப்போ பசிக்கும். சின்ன குழந்தையிலேருந்து நம்ம பேசாமல் வாய் பேசாத குழந்தையாக இருக்கும் பொழுதுலேருந்து நமக்கு கொடுத்து வளர்த்த அப்பா அம்மாவுக்கு வழிநடத்த தெரியும்னு நம்ம நம்புறோமோ, அதே போல தான் இந்த இறையாற்றல் நமக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும், யார் மூலமாக கொடுக்கணும், யாரை நம்ம கூட கொடுக்கணும், இது எல்லாமே அதுக்கு தெரியும்னு நீங்கள் நம்பணும். அந்த நம்பிக்கையில தான் எல்லாமே இருக்குது. அப்போது ஒரு விஷயம் வேண்டான்னு சொன்னால் அது உங்கள் நல்லதுக்காக மட்டும்தான்னு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இனிமே எனக்கு அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே, நான் அவ்வளோ கேட்டேனேன்னு அந்த அழுகையும் புலம்பலும் வேண்டவே வேண்டாம். முழுமையான நம்பிக்கை மட்டும் இந்த பிரபஞ்சத்து மேலே வச்சு அடுத்த அடியை நீங்கள் எடுத்து வச்சு போய்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை மட்டும்தான் பார்ப்பீங்க. நம்பிக்கையை வைங்க, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு அப்படின்னு மொத்தமாக உங்கள் பாரத்தெல்லாம் தூக்கி இந்த பிரபஞ்சத்து மேலே, அந்த இறை சக்தி மேலே போட்டுட்டு போயிட்டே இருங்க. முடிஞ்சால் 4 பேருக்கு நல்லது செய்வோம், முடியலையா அட்லீஸ்ட் கெட்டது செய்யாமையாவது இருப்போம், யாரையும் திட்டாமையாவது இருப்போம், அதுவே போதும். பிறந்த இந்த பிறவிலேயே, இந்த மனுஷ பிறவிலேயே நம்ம இந்த பிரபஞ்சத்தை, இறைவனை முழுமையாக உணர்ந்துடணுங்க. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? யோசிச்சு பாருங்க. நம்மளோட அப்பா அம்மா அவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம தாத்தா பாட்டிக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றி உணர முடிஞ்சிருக்குமா? எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் நமக்கு இந்த பிரபஞ்சம் தன்னை தானே காட்டிகிட்டு இருக்கு, உணர்த்திக்கிட்டு இருக்கு. அப்போது யோசிச்சு பார்த்தா இந்த இறை சக்தி தானே நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கு, இந்த இறைவன் தானே நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அப்போது அந்த இறை சக்தி, இந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்மளை தேர்ந்தெடுக்காம இந்த பிரபஞ்சத்தையே வழிபட முடியுமா? நம்மெல்லாம் எவ்வளவு கொடுத்து வச்சவங்கல்ல. அப்போது இந்த பிறவிலேயே முழுமையாக அந்த இறையாற்றலை நம்ம எல்லாரும் உணர்ந்துடணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.